நேயர்களே, இப்போது இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான இறுதி வெள்ளிக்கிழமை வாரச்சந்தை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாங்க, என்னென்ன பொருள் எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாமே தெளிவாக உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, விற்க எல்லாமே வாங்கலாம். நீங்கள் வாங்கணுன்னா வாங்கலாம், விற்கணுன்னா விற்கிறதுக்கு கூட வரலாம். நீங்கள் வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு உள்ளே போயிட்டு. இங்கே பாருங்கள், டைனிங் டேபிள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஆறாயிரத்தி ஐநூறுரூபா டைனிங் டேபிள். இங்கே பாருங்கள், நாலு சேரு ஒரு டேபிள். இது வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூபா இருக்குது. இது ஆறாயிரத்தி ஐநூறுரூபா. இது வந்து ரவுண்டு. இந்த ரவுண்டு சே டைனிங் டேபிள் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபாங்கிறாப்புல. ஓகே பாருங்கள், சேர்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். நேர்களே பாருங்கள், நம்ம வெள்ளிக்கிழமை சந்தை வார வரும் காட்டுறோம். இங்கே பாருங்கள். ஓகே இங்கே பாருங்கள், சேர்லாம் இருக்குது. சேர்லாம் எவ்வளோன்னு கேட்போம். டேபிள் டைனிங் டேபிள் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஃபைனல் பண்ணி கொடுப்பாரு.
ஆயிரத்தி முந்நூறுரூபா. ஓ, இதெல்லாம் எவ்வளோ? மூவாயிரத்தி மூவாயிரத்தி எட்நூறு, ஐயாயிரத்தி எட்நூறு, மூவாயிரத்தி எட்நூறு எல்லாம் இப்போ சைஸ் ஏற்ற மாதிரி இருக்குது எல்லாம்.
மூவாயிரத்தி எட்நூறுபா, ஐயாயிரத்தி எட்நூறுபா எல்லாம்
ஓகே ஓகே நேர்களே பாருங்கள், நல்லா ஜனங்க பாருங்கள், எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். எல்லாம் வாங்கி தான் இருக்கிறாங்க. சேரு இங்கே பாருங்கள், பீரோ, கட்டில் எல்லாம் இருக்குது. Double bed, single bed, sofa.
வழியில விட்டுருவாங்க.
Sofa ஏழாயிரரூபாங்கிறாங்க, பதினெட்டு ஐநூறுங்கிறாங்க, ஆறாயிரங்கிறாங்க, எட்டாயிரங்கிறாங்க. நேரில் வந்தால் நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். ஃபைல் ரேக்கெலாம் இருக்குது பாருங்கள். ஃபைல் பண்ணுறதுக்கு, ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறதுக்கு, பர்சனலாக வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு ஃபைல் ரேக் வச்சுருக்காங்க. ஓ, பல்லாவரம் சந்தை பாருங்கள், சோபா எல்லாம் இருக்குது பாருங்கள். ஹலோ நேயர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மாட்டீங்க. வெள்ளிக்கிழமை வாரச்சந்தை.
எல்லாம் கப்போர்டு, சேரு கீரு எல்லாம், டேபிள், டைனிங் டேபிள் எல்லாமே இருக்குது. எண்ணூறுபா, மூவாயிரத்தி இரநூறுபாங்கிறாப்புல. இது ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறுங்கிறாப்புல. நேரில் வந்தீங்கன்னா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் இதெல்லாம் மூவாயிரத்தி எட்நூறு. ஓகே ஓகே, எல்லாம் மூவாயிரம், மூவாயிரத்தி இரநூறு, மூவாயிரத்தி எட்நூறு, மூவாயிரத்தி இரநூறு. நேயர்களே, இந்த வாரம் கொஞ்சம் இதுவாக இருக்கும், நல்லா பாருங்கள். லாங் வீடியோவாக இருக்கும், பாருங்கள். சரி, இது எல்லாமே வச்சுருப்பேன், எல்லாமே காட்டுவேன். பீரோ கீரோ எல்லாமே காட்டுவேன். போனதெல்லாம் கூட காட்டிருக்க மாட்டேன், இந்த வாட்டி காட்டுவேன். பதிமூணு ஐநூறா பீரோ. எவ்வளோ வெயிட் இருக்குது? வெயிட்டு வெயிட்டு எழுபது கிலோ, எழுபது கிலோ வெயிட்டு. அதையும் ஓப்பன் பண்ணுங்க. ஓ, கரெக்டாக இது பண்ணுறாரு. ஆ, வெயிட்டு பதிமூணு ஐநூறு. இங்கே பாருங்க, பெரம்பு இது வச்சுருக்காங்க பாருங்க. இது ஸ்டாண்டு நீங்கள் கூட வாங்கிக்கலாம். என்ன விலைன்னு தெரியல, கேட்போம். ஆயிரத்தி இரநூறுபாங்கிறாப்புல. கேட்டால் ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுப்பாங்க. இதெல்லாம் உழைக்கும் நல்லா. ஆயிரரூபா தரேன்னு சொல்கிறாப்புல. விலை கேட்டேன், நேரில் வந்து வாங்குங்க. பல்லாவரம் சந்தை இங்கே பாருங்கள், ரொம்ப பரபரப்பாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லாம் ஜனங்க போயின்னு வந்து இருப்பாங்க. ஏழாயிரத்தி ஐநூறுரூபா செட்டுனா நாலா ரெண்டா? அப்படியே ஒரு சோபா ரெண்டு இது ஒரு ரெண்டு சேரு ஏழாயிரத்தி ஐநூறுரூபாங்கிறாப்புல. சோபா எவ்வளோன்னு கேட்போம். பதினஞ்சு ரூபா செட்டு கட்லு, டபுள் பெட்டு கட்டில் பாருங்கள், பெருசு பதினஞ்சு ரூபாங்கிற. எல்லாம் பெட்டு போட்டு எல்லாமே கொடுத்துட்றாங்க உங்களுக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு. பதினஞ்சாயிரம் வந்தீங்கன்னா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. பங்கர் கட்டில் பாருங்கள், ஐயாயிரம் ரூபாய் பாருங்கள். மேலே படுத்துக்கலாம், கீழே படுத்துக்கலாம். சோபா நீங்கள் வந்து பெட்டு கொடுப்பீங்களா? பெட்டு பெட்டோட கொடுக்குறாங்க ஐயாயிரம் ரூபாய். சோபா இந்த வாரம் ஸ்பெஷலான வாரம் பாருங்கள். எல்லாமே கட் பீரோலாம் காட்டியிருப்பேன் பாருங்கள். எல்லாமே கலந்துருக்கும் பாருங்கள். நம்மளோட எலக்ட்ரானிக் பொருள், எலக்ட்ரிக் பொருள் எல்லாமே இங்கே இருக்குது பாருங்கள். நேயர்களே, இதான் பல்லாவரம் சந்தை. இப்போ பாருங்கள், மலை பாருங்கள். பல்லாவரம் மலை ஏர்போர்ட் எதிரில் பார்த்தீங்கன்னா இந்த மலை தெரியும். இந்த மலை எதிரில் தான் உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த இங்கே இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அதான் மீனம்பாக்கம் ஏர்போர்ட் ஆப்போசிட்டு. அப்படியே இங்கே பல்லாவரம் சந்தை வந்தீங்கன்னா உள்ளே அப்படியே இருக்கும், வரலாம். மீனம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பிங்கில் இறங்கினீங்கன்னா கேட்டால் இறக்கி விடுவாங்க. மீனம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பிங்னு சொன்னீங்கன்னா இறக்கி விடுவாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே இப்போ ரயில்வே ஸ்டேஷன் போகிற பக்கத்தில் இங்கே இருக்குது இடம். இங்கே வந்து நேரில் வந்து நீங்கள் நேரில் வரலாம். இங்கே பாருங்கள், மலை தெரியுதா? மலையை ப மலை பக்கத்தில் இருக்குது இது கீழே. வாங்க மீண்டும் தொடருவோம், பார்ப்போம். இங்கே பாருங்கள், டம்ளரு எல்லாம் வச்சுருக்காங்க. நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவா எல்லாம் வச்சுருக்காப்புல. ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாப்புல ஓவன். இங்கே பாருங்கள், கம்பெனி கம்பெனி பேர் இருக்குது பாருங்கள். செப்பல்லாம் இருக்குது. செப்பல்லாம் எவ்வளோ கேட்போம். இங்கே பாருங்கள் நேயர்களே, மோதிரம்லாம் வச்சுருக்காங்க. ஐம்பொண்ணு மோதிரம்லாம் இருக்குது.
காப்பு இருக்கு.
காப்பர் காப்பர்லாம் எவ்வளோ?
காப்பர்லாம் நூற்றம்பது, நூறு, இரநூறு.
நூற்றம்பது நூறு ரேட்டு இருக்குது. இதெல்லாம் இது இதெல்லாம் எவ்வளோ?
அதெல்லாம் இரநூறுவா, நூற்றி ஐம்பது ரூபா.
இரநூறுவா, நூற்றம்பது ரூபா. ஓ, ஐம்பொண்ணு அங்கே இருக்குது.
இது கூட இருக்கு, ஐபோன் கூட இருக்கு. ஏழ்நூற்றம்பது ரூபா, எட்நூறுரூவா.
எழுநூற்றம்பது ரூபா, எட்நூறுபா.
ஸ்டீல் காப்பெல்லாம் இருக்கு. ஒன்பது கல் மோதிரம்லாம்.
கல்லுலாம் இருக்குது. உங்கள் கல் என்ன இதுவோ ராசி அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா?
என்ன சேனல்லாம்?
இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், செல்லு, பழைய செல்லு, புது செல்லு எல்லாம் கலந்துருக்குது. அப்படியே பாருங்கள், அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அப்படியே பாருங்கள், மலையை பாருங்கள், தெரியுதா மலை? அப்படியே இந்த பக்கம் பல்லாவரத்து சந்தை. அப்படியே திரும்பி பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், செருப்பு நூறுரூபாயிலேருந்து இருக்குது. நூறு, நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பது. இங்கே பாருங்கள், நூற்றம்பது ரூபா. இது நூற்றி ஐம்பது ரூபா செருப்பு. இது இது இரநூத்தம்பது, முந்நூற்றம்பதுங்கிறாங்க. எல்லாம் கலந்துருக்கும், பார்த்து வாங்கணும் நீங்கள் தான். பாருங்கள், பீரோ பாருங்கள், பழைய பீரோ தானே, எவ்வளோன்னு தெரியல, தருவாங்க, கேட்போம். ஐயாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாப்புல. நேரில் வாங்க, வந்து வாங்க. மோட்ரு, பம்ப் மோட்ரு இருக்குது, வாங்கலாம். அந்த வாட்டர் மோட்ரு என்ன அம்சம் தெரியல. பல்லாவரம் சந்தை, வாரச்சந்தை. இங்கே பாருங்கள், இவரை பாருங்கள், இவர் வந்து வாங்கிங்க. வாட்ச், பழைய வாட்ச், புது வாட்ச் இல்லை, எல்லாம் பழைய வாட்ச் இல்லை, புது வாட்ச். பாருங்கள்,
ஐம்பது ரூபா கொடுங்க.
ஹலோ நீங்களே இது கொஞ்சம் வீடியோ லாங்காக இருக்கும், கொஞ்சம் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபைல் ரேக்கெலாம் வச்சுருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எவ்வளோ சார் எவ்வளோ இது? ஆயிரத்தி எழுநூறுபாங்கிறப்பல ஃபைல் ரேக்கு. எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு இருக்குது. ஓகே. ஓ மூணு ரேக் இருக்குது, ஃபைல் ரேக். ஆ அஞ்சு தட்டு மூணுக்கு ஒன்றே கால் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாங்கிறாப்புல. ஃப்ரிட்ஜெலாம் எவ்வளோன்னு கேட்போம்.
ஒருத்தர் படி வாங்க போறாரு இப்போ.
டேபிள் எவ்வளோன்னு பார்ப்போம், கேட்போம். ம் டேபிள் பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாப்புல. ஒரு பீஸ் முந்நூறுரூபா, three hundred rupees. Rain coat, rain coat எவ்வளோ நல்லா இருக்குமா? ஒன்றும் நல்லா கண்டிஷனாக இருக்கா? ஆ ரைட்டு, ஓகே. முந்நூறுபாயா. நேர்களே அது போகும் நேர்களே, ரொம்ப நேரம் போயினே இருக்கும். பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, தயவுசெய்து லைக் பண்ணி விடுங்க. நேர்களே லைக்கே பண்ண மாட்டேங்க யாரும், சும்மா அப்படியே பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. அப்புறம் தெளிவாக காட்டுன்னு சொல்கிறீங்க, தெளிவாக தான் காட்டுறேன். இன்னும் எப்படி தெளிவாக உங்களுக்கு காட்டணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொசு எல்லாம் இருக்குது பாருங்கள். சிங்கிளா நூற்றி ஐம்பது ரூபா டபுளு. ஓ கொசுவில் டபுள் க இது நூற்றம்பது ரூபா. ஹலோ நேர்களே, இங்கே பாருங்கள். என்னடா அது என்ன பாருங்கள், இங்கே பாருங்கன்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். பார்க்குறத நம்ம பார்க்குறத நம்ம சொல்ல முடியும். அதனால் என்னடா அது இங்கே பாரு இங்கே பாரு அப்படிங்கிறாங்க எதுவும் நினச்சிக்காதீங்க. அது சொல்லி பழகி போச்சு நமக்கு, அதனால் சொல்கிறோம். பார்க்குறதுக்காக நான் அந்த மாதிரி சொல்கிறேன். ஓகே, அப்படி தருதுங்களா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்க எல்லாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ வண்டி, எவ்வளோ வேனு. இங்கே பாருங்கள், சைக்கிள் ஒரு பக்கம், ஸ்கூட்டர் ஒரு பக்கம். உள்ளே டிக்கெட்டு சைக்கிள் வரத்துக்கு டிக்கெட் உண்டு, இருபது ரூபா கட்டணும். இருபது ரூபா கொடுத்தா தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. சைக்கிள், வண்டி, டூ வீலர், ஆட்டோ, வேனு எல்லாமே டிக்கெட்டு, டோக்கன் அது கொடுத்தா உள்ளே வரணும் நீங்கள்.
ஓகே, சைக்கிளு ரூபா சைக்கிள் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து எல்லாமே புது சைக்கிள் தான். பழைய சைக்கிள் வேணும்னா இருக்குது. இங்கே பாருங்கள், இது இருக்குது பாருங்கள். இது சுண்ணாம்பு பட்டிருக்கு, அதனால் உங்களுக்கு அப்படி தெரியுது. தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா புதுசாக தெரியும். நல்ல வண்டி, புது வண்டி தான். இது கொஞ்சம் பழசு வண்டி தான். வாங்கலாம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. ஏழாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரம் ரூபாய் பீரோ. Okay, super. Okay, children's வண்டி இருக்குது சின்ன பசங்களுக்கு. அது ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பாங்க. மூவாயிரரூபா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா, நாலு ரூபா. வந்து நேரில் வந்து கேட்டுங்க. என்ன கூட்டமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், ஒன்றும் இல்லை, மீன். இந்த மீன் கவர் போட்டு விற்பாங்க கவரில். இப்போ அதுக்கு வந்து இவ்வளோ கூட்டம். இங்கே பாருங்கள், நாலு மீன், அஞ்சு மீன், பத்து மீன் போட்டு விற்பாங்க. நூறுரூபா ஒரு கவர். குறைஞ்சபட்சம் நூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் மீன் கவர். இது நூறுரூபா இது மீன். இது தெரியுங்களா? மீன் நூறுரூபா ஒரு கவரில் எத்தனை மீன் இருக்குன்னு கண்டுபிடிங்க நீங்களே. ஆ பாருங்கள், ஒரு கவரில் எத்தனை மீன் இருக்குன்னு கண்டுபிடிங்க. அஞ்சு மீன் இருக்குது, நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது பாருங்கள். அதில் மீன் இது நூறுரூபா இது. ஓகே, வேறு என்ன உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேங்க. அதாவது பேக்கெல்லாம் இருக்குது, ஹேண்ட் பேக்கு, ட்ராவல் பேக், செப்பல்லாம் இருக்குது. எவ்வளோ செப்பல்? நூற்றி ஐம்பது ரூபா செப்பல். இங்கே பாருங்கள், இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூபா, எல்லாம் ரகமாக இருக்குது. மேட் இருக்குது, மேட்டு எவ்வளோ? நாலு நூறுரூபா. நாலு நூறு இதுலேருந்து இருக்குது எல்லாம். நாலு நூறு, அஞ்சு நூறு, ஆறு நூறு எல்லாமே இருக்குது. நூற்றம்பது ரூபா இருக்குது, இரநூறுபா இருக்குது. Four hundred rupees, four hundred rupees சொல்கிறாப்புல. ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது நேயர்களே, பாருங்கள். ஓகே வேணானு. ஓகே, நல்லது தான், நல்லா தான் இருக்குது. கீபோர்டு எவ்வளோ? கீபோர்டு பார்ப்போம். கீபோர்டு எவ்வளோ? கீபோர்டு வந்து ஆயிரத்தி ஐநூறுபாங்கிறாப்புல. ஹலோ நேயர்களே, எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம், போடுறேன். நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. காய்கறி பாருங்கள், வருது காய்கறி வந்துருச்சு. இப்போது அடுத்து காய்கறிக்கிற போகலாம் வாங்க. எல்லாம் பூண்டு, புளி, வெங்காயம், தக்காளி, காய்கறி, வெல்லம், நாட்டு வெல்லம் எல்லாம் இருக்கும். பூண்டு, புளி எல்லாம் இருக்கும். வாங்க பார்க்கலாம். பீன்ஸ் அறுபது ரூபா. வெண்டைக்காய் அறுபது ரூபா. வெண்டைக்காய் கேரட்டு அறுபது ரூபாங்கிறாங்க. கருணக்கிழங்கு எவ்வளோ? கருணக்கிழங்கு நாற்பது ரூபாங்கிறாங்க. பச்சை மிளகா அறுபது ரூபாங்கிறாங்க. இஞ்சி எவ்வளோ? இஞ்சி எண்பது ரூபாங்கிறாங்க. உருளை எவ்வளோ? உருளை மூணு கிலோ நூறுரூபா உருளை. கத்திரிக்காய் நாற்பது ரூபா. போட மிளகா அறுபது ரூபா கொடை மிளகா. பீர்க்கங்காய் இருக்குது. பீர்க்கங்காய் எவ்வளோன்னு தெரியல. பீர்க்கங்காய் எவ்வளோ? பீர்க்கங்காய் அறுபது ரூபாய். இந்த கலங்க பாருங்கள், இது ஒரு முப்பது ரூபா அது கிலோ. இது விலை கம்மி தான். மூவாயிரம் ரூபாய். மோட்ரு நம்ம வாங்கி செட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், இங்கே மோட்ரு போடணும். மாவு மிஷினு, மாவு மிஷின் இல்லை. மூவாயிரம் ரூபாய் காரு, பேட்ரி கார் தானே, பேட்ரி வாங்கி போடணும். நூற்றம்பது ரூபா பாருங்க, அதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா, இரநூறுபா எல்லாமே இருக்குது. அப்புறம் எண்ணெய் சட்டி, வானை சட்டி, தோசைக்கல் எல்லாமே இருக்குது. அந்த இது தண்டவாளத்தில் கல் செய்கிற கல்லெல்லாம் இருக்குது, வச்சுருக்காங்க. கிரைண்டிங் ஸ்டோன் இது. சும்மா உடஞ்ச ஸ்டோன் எடுத்து போயிட்டு கூட நீங்கள் அப்படியே க கத்தியெல்லாம் நீங்களே தீட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த உடஞ்சது இருக்கா வாங்கிட்டு போயிட்டு தீட்டிக்கலாம் நீங்களே. அடுத்தது பாருங்கள், மளிகை ஜாமான். மளிகை ஜாமான் வந்துட்டோம் இப்போது. கவர்லாம் இருபது ரூபா, முப்பது ரூபா எல்லாமே இருக்கும். மசாலா ஐட்டம், வத்தல், வடகம் எல்லாம் இருக்குது பாருங்கள். மிளகு, கடுகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் ஹோல்சேல் ரேட்டில் கொடுப்பாங்க. சைக்கிள் பாருங்கள், விதவிதமான சைக்கிள்லாம் இருக்குங்க. தெரியுதுங்களா எப்படி இருக்குது பல்லர் சந்தை? இப்போ சூப்பராக இருக்கா? அருமையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா அழகாக நீட்டாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். என்ன வேணுமோ பார்த்துட்டு அப்படியே அழகாக எடுத்து போயின்னே இருக்கலாம். சட்டி, இரும்பு சட்டி, ஸ்க்ரூ ட்ரைவர், கத்தி பாருங்கள். ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணுற கத்தி, சட்டி, தோசைக்கல். ஹலோ நேயர்களே, இங்கே பாருங்கள், மளிகை ஜாமான். உளுந்து நூறுரூபா கிலோ. வேறு எவ்வளோ?
நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது ரூபா. கொத்தக்கடலை நூறுரூபா. கொத்தக்கடலை வெல்லம் இருக்குது, அவல் இருக்குது.
ஒரு கிலோ நூறுரூவா. மூக்கல்ல ஒரு கிலோ நூறுரூவா. பூண்டு ஒரு கிலோ நூறுரூவா. பூண்டு ஒரு கிலோ நூறுரூவா. பூண்டு ஒரு கிலோ நூறுரூவா. புளி ஒரு கிலோ நூறுரூவா. புளி ஒரு கிலோ நூறுரூவா. புளி ஒரு கிலோ நூறுரூவா. பூண்டு ஒரு கிலோ நூறுரூவா. ஒரு கிலோ.
ஃபோர் ஹண்ட்ரட் இப்படி இதுவா? நானூற்றம்பது ரூபா சொல்கிறாப்புல. ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறாப்புல.
ஒவ்வொரு கிலோ நூறுரூபா பூண்டு, புளி நூறுரூபா, நூற்றி முப்பது, நூற்றி அறுபது, நூறுரூபா, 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 நூற்றி ஐம்பது. மிளகாய் எவ்வளோன்னு தெரில, மிளகாய் கேட்போம். மரவள்ளி கிழங்கு பாரு, கோமரி பிடுங்குவாங்க. இது வந்து ஐம்பது ரூபா. மூணு வாங்கிங்கன்னா நூறுரூபா அந்த மாதிரி இருக்கும். நூற்றம்பது ரூபா இல்லை நூறுரூபா. இங்கே பாருங்கள், வத்தல் வடகம் எவ்வளோ? இருபது ரூபாயா? இருபது. ஓகே, இப்போ எல்லாம் பாருங்கள், மசாலா ஐட்டம்லாம் இருக்குது. வாங்க, நேரில் வந்துட்டு எவ்வளோ ரேட்டு போட்டு கொடுப்பாங்க. விலை கிராம் கிராம் கணக்கு தான் எல்லாம். இதெல்லாம் ரேட்டு கொஞ்சம் இதெல்லாம் அதிகம். வெயிட் போட்டு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. நேரில் வாங்க. இது அறுபது ரூபா, இது எண்பது ரூபா. இது ஆமாம், இது என்னம்மா குருநாரியா?
இது வந்து சம்பா ரவா, கோதுமை ரவா, சுகருக்கு நல்ல
கோதுமை அதாவது உப்புமா செய்வாங்க.
வீட்டுக்குள்ள விட்டுங்க நல்லா.
ஆ சரி, எவ்வளோ படி? படி நூறு எண்பது எண்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா. பாருங்க, எல்லாம் ஒன்று ஒன்று விலை. ம் சரி சரி சரி, ஓகே ஓகே. ஆ okay okay. ஆ அறுபது ரூபா. அது நூற்றி அது அறுபது, ஐம்பது ரூபா படி, அறுபது ரூபா. ஓகே, நேரில் வாங்க. எல்லாம் நிறையா போட்டு கொடுப்பாங்க, கம்மியாக கொடுப்பாங்க. வாங்க, வந்து வாங்க.
பத்து ரூபா பத்து பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா கொல்லி.
இங்கே பாருங்கள், பனியன் ஜட்டி எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாம் புதுசு தான். ஆனால் நீங்கள் என்னமோ பழசுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, புதுசு தான். பழசு இருக்குது, பட் ஆனால் நீங்கள் பார்த்து நேரில் வந்தீங்கன்னா பழசு புதுசு எதுன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் பாருங்கள், மணி வந்து பதினோரு மணி ஆகுது. இன்னும் வியாபாரம் ஓடிட்டு பாரு. ஏழு மணி நைட்டு ஏழு மணி வரையும் வியாபாரம் இருக்குங்க. நைட்டு ஏழு மணி வரையும் வியாபாரம். காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சுன்னா நைட்டு எட்டு மணி ஒம்பது மணி வரையும் இருக்கும்.
அது சந்தோஷம் போய் நல்ல பொருளாக தான் இருக்கும்.
ஒன்றரை கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ பாருங்கள் நேர்களே, மண்பாண்டம், பாரம்பரியமான உணவுப் பொருள் தயார் பண்ணுறது மண்பாண்டம். இதில் மீன் குழம்புலாம் வச்சிங்கன்னா, கருவாட்டு குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், பொங்கல் வருது, பொங்கல் தினம், பொங்கல் பானையெல்லாம் வைப்பாங்க. பொங்கல் பானை எங்கேன்னு கேட்போம், எங்கே இருக்குன்னு. மண் சட்டி, உருளைக்கிழங்கெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். தேங்காய், இளநீர்.
ஐம்பது ரூபா, முப்பது ரூபா படி, நாற்பது ரூபா இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் இருக்குது. நேரில் வந்து வாங்குங்க. ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டில் இருக்குது, வாங்க. பல்லாவரம் சந்தை மார்க்கெட், வெள்ளிக்கிழமை மார்க்கெட்.
இருபது ரூபா மிளகா, நூத்தி இருபது ரூபா மிளகா. அனைத்து பொருட்களும் விலை குறைவு. அனைத்து பொருட்களும் பூண்டு, நாட்டு பூண்டு கிலோ நூறு ரூபாய், கிலோ நூறு ரூபாய்.
மளிகை ஜாமான் அனைத்து பொருளும் இங்கே இருக்கிறது. இது வாங்கலாம். கிலோ கணக்காக, கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ. மளிகை ஜாமான் எல்லாமே இங்கே இருக்குது. கிலோ வந்து என்ன ரேட்டோ அந்த ரேட்டு வந்து வாங்குங்க. நேரில் வந்து பார்த்துட்டு தான் நீங்கள் வாங்க முடியும். ஓகே, பாருங்கள், எல்லாம் வாங்குறாங்க பாருங்கள். ஓகே, தெரிஞ்சுங்களா நேயர்களே? பல்லாவரம் சந்தை இதுதான், வெள்ளிக்கிழமை மார்க்கெட் நிலவரம். ரூபா கட்டு ஐம்பது ரூபாங்க அது. பரவாயில்ல, நல்ல பெரிய கட்டை தான் இருக்குது. சூப்பர் ஜி, கொச்சக்கடலை இதெல்லாம் பாருங்கள், ரேட் போட்டிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து அப்படியே நேராக வந்து வாங்க வேண்டியதுதான். ரேட்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒரு ரேட்டு விற்கிறாங்க. நூறுரூவா விற்கிறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டு, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரியாக வருது. ஓகே நேயர்களே, இதோட முடிச்சுப்போம். அடுத்த வெள்ளிக்கிழமை பார்க்கலாம் என்னன்னு. இப்போது இதோட முடிச்சுப்போம். பார்த்தேன், உங்களுக்கு தெளிவாக காமிச்சிட்டேன். ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். யூடியூப் சேனல் நெக்ஸ்ட் சேனலில் இப்போ நம்ம பார்ப்போம். எல்லாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye, see you. Okay, bye, see you. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.